السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم. آمنا بالله. صدق الله المولانا العليم. ஆடும் மலர்களிலும் அலை பாயும் கடல்களிலும் கூவும் குயில்களின் குரல்களிலும் கேட்க செய்கின்ற ஏக வல்லமையானே அல்லாஹ்விற்கே புகழனைத்தும். முல்லையாம் காற்றிலே வீசும் தென்றலைப் போல் நல்நிலையில் மனப்பரப்பும் நன்கோமான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், முத்தகீன்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள் இன்றும் நம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து நிற்கட்டுமாக என்று கூறி, இன்றைய தினம் யௌமுல் ஜும்ஆ. இந்த ஜும்ஆ தினத்தன்று இறைவனை நினைவு கூறுவதை பற்றி பேசுவதற்கு ஆசிக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த வையகத்திலே இறைவனை நினைவு கூறாத உயிர் இனங்களே கிடையாது. ஒவ்வொரு உயிரினங்களும் அதனுடைய மொழிகளிலே, அதனுடைய பாஷைகளிலே இறைவனை தியானம் செய்து கொண்டுதான் இருக்குகின்றன. மரம், செடி, கொடிகள், கால்நடைகள் எல்லா ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினங்களாக இருந்தாலும் எல்லா உயிரினங்களும் இறைவனை நினைவு கூறிக்கொண்டே இருக்கிறது.
அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே மனிதனை எதற்காக அல்லாஹ் தஆலா படைத்தான்? ஒன்றுக்கு பேருக்கு போறதுக்காக படைக்கவில்லை. வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காகவே படைத்துள்ளேன் என்று அல்லாஹ் அருள்மறையாம் திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபைனா கதைத்துமுஸ் ஸலாத்த, தொழுகையை முடித்ததற்கு பின்னால ஃபதுக்குருல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிக்கும், நீங்கள் உட்கார்ந்தவர்களாக நின்றவர்களாகவும் அல்லாஹ்வை என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க என்று அல்லாஹ் அருள்மறையாம் திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். அன்புக்குரியவர்களே, தொழுகைக்கு பின்னாலே சொல்றோம் அல்லாஹ் தஆலா. அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், தொழுகை முடிஞ்ச உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு, தொழுகை முடிஞ்சிருச்சு, உடனடியாக என்ன செய்றாங்க சில கூட்டத்தார்கள், முஸ்லீம்களே இருந்துக்கிட்டு உடனே வெளியில போயிட்டாங்க. ஏன் திக்ரு செய்யறது என்ன ஹராமா? அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். தொழுகை முடிஞ்ச உடனே நீங்க என்ன செய்யுங்க, வகீமு ஸலாத்த வைதா கதைத்துமு ஸலாத்த, தொழுகையை முடித்ததற்கு பின்னால் வதக்குருல்லாஹ அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்க. எப்படி திக்ரு செய்யணும்? கியாமன் வ குஊதன், நின்றவர்களாகவும் உட்கார்ந்தவர்களாகவும் என்ன செய்யுங்க, திக்ரு செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு வியாக்கியானம் பேசக்கூடியவர்கள் தொழுகைக்கு முன்னால என்ன பண்ணாங்க, தொழுகை முடிஞ்சிட்டா அதை விட்டா போதும். தொழுகைக்கு அலங்காரம் என்னங்க, அல்லாஹ்வை திக்ரு செஞ்சு போனாங்கன்னா அல்லாஹ்வை திக்ரு செய்வதன் மூலமா நமக்கு எவ்வளவு பெரிய மகிமை இருக்குது, எவ்வளவு பெரிய நன்மை இருக்குது. அன்புக்குரியவர்களே, அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகனாருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க திக்ர. இந்த வரலாறு எல்லாருக்குமே தெரியும், அதிகமா பேசக்கூடியது, மக்கள் எல்லாரும் அதை பேசிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு மஷஹூரானது, பிரபல்யமானது. அன்னை பாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வேலையினுடைய பளுவை குறைப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு திக்ரு, அதற்கு பாத்திமா திக்ரு என்று சொல்லப்படும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அருமை மகளே, உன்னுடைய வேலையினுடைய பளுவுகள் கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு திக்ரு இருக்கின்றது.
அந்த திக்ரை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால நியமமாக ஓதிக்கொண்டே வா என்று சொன்னார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை ஓதிக்கொள் என்று வேந்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை மகளார் ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப தொழுகைக்கு பின்னாலே திக்ருகள், விக்ருகள், துஆக்கள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்திலே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்தினுடைய வாசலை உனக்கு காட்டட்டுமா? சொர்க்கத்தினுடைய வாசலை அது எதில் இருக்கிறது என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டார்கள். அப்பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்ற இந்த திருக்கலிமாவை மொழிவதன் மூலமாக சொர்க்கத்தினுடைய வாசலை அடைய முடியும். அன்புக்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்திலே ஒரு சஹாபி பெருமானாரிடத்திலே சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி எடுத்து சொன்னாங்க, சஹாபாக்கள் நிறைய பேர் உட்கார்ந்திருந்தாங்க. அப்பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய கேடயங்களை தயாராக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. அப்பொழுது சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, நபியே நாயகமே, என்ன போருக்காகவா, போர் செய்வதற்காக ஆயுதங்களை என்ன தயார் பண்ணணுமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அந்த போருக்காக தயார் இல்லை. வேற என்ன, உங்களுடைய நரகத்தை தவிர்க்கக்கூடிய நரகத்திற்கு போக முடியாமல் இருப்பதற்காக ஒரு ஆயுதத்தை நீங்க என்ன செய்யுங்க, தயார்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப நரகத்துக்கு போகாமல் இருப்பதற்கு ஆயத்தம் இருப்பதற்கு ஒரு ஆயுதம் என்னங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சஹாபாக்கள் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய அன்பு தோழர்களே, அது எது தெரியுமா உங்களுக்கு? எது தெரியுமா?
சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த திருக்கலிமாதான் என்ன செய்யும்? நரகத்தினுடைய அந்த வேதனை, நரகத்தை உள்ளக்க போக முடியாம அது ஒரு ஆயுதமாக இருந்து அது என்ன செய்யுது? செயல்படும். அப்படிப்பட்ட ஒரு கலிமாதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த திருக்கலிமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொன்னார். பொதுவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலுல் ஜன்னான்னு சொன்னாங்க. யாரு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிகின்றாரோ அவர் சொர்க்கத்திற்கு செல்வார் என்பதை அண்ணலம் பெருமானார் அருமை கோமா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கோரிக்கை காட்டியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, கலிமா சொன்னா போதுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு கலிமா சொல்லியாச்சு. கலிமா சொன்னாக்கா அதன் பிறகாலம் என்ன செய்யணும்? இஸ்லாத்தினுடைய கடமைகள் எத்தனைங்க? 5. கலிமா சொன்ன உடனே தொழுகையை நிலைநாட்டுவது. கலிமா சொன்ன உடனே கலிமா சொல்லிட்டேன் நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சாராய கடையிலையும் ஜினா போனாவையும் போய் உட்கார்ந்துக்கிட்டு பல அட்டூழியங்கள் செஞ்சாக்கா அது சொர்க்கத்துக்கு செல்ல முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்ன உடனே முதல் கடமை தொழுகை. அப்ப அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? ஃபைனா கதைத்துமுஸ் ஸலாத்த ஃபதுகுருல்லாஹ் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. தொழுகையை முடித்ததற்கு பின்னாலே நீங்க என்ன செய்யுங்க? கலிமாவை மொழிந்து கொள்ள, இங்க கலிமாவை மொழிங்க, அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வை நினைவு கூறுவது நமக்கு கடமைங்க. அல்லாஹ் தேவையற்றவனா என்ன வந்து நீ புகழ அப்படின்னு அல்லாஹ் கேட்கல. நான் தான் உன்னை படைச்சேன், நான் தான் படைத்த பெரியவன், ஆக்குபவன் நான் தான், அழிப்பவன் நான் தான், நான் தான் பெரியவன். அதனால எனக்கு என்ன செய்யுங்க, நீங்க எல்லாரும் நினைவு கூறிக்கொண்டு அல்லாஹ் கேட்கல. அவன் தேவையற்றவன். அல்லாஹ் தேவையற்றவன், அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. அப்போ நம்ம தான் என்ன செய்யணும்? படைத்த ரப்பை நம்ம என்ன செய்யணும்? பெருமைப்படுத்தணுங்க. படைத்த ரப்பை பெருமைப்படுத்துவது எதன் மூலமாக? திக்ரின் மூலமாக. அதான் திக்ரில்லாஹி தத்துவ குழு.
திக்ர் செய்வதன் மூலமாக ஆத்மா என்ன செய்யுது? மனசு நிம்மதி அடைகிறது என்ற அருள்முறையாம் திருமறையில அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறான். ஒரு ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், ஹதீஸ்ல பார்க்கின்றோம், நீங்கள் உங்களை பைத்தியக்காரன் என்று மக்கள் சொல்லும் அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க? திக்ரை அதிகப்படுத்துங்க. அதிகப்படுத்துங்கன்னாக்கா சத்தம் போட்டு சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சத்தம் போட்டு சொல்லுங்க. சில பேர் என்ன செய்வாங்க, நம்ம சத்தம் போட்டு சொல்றோம் பைத்தியக்காரன், மக்கள் பைத்தியக்காரன் என்று சொல்லும் அளவுக்குரிய சத்தம் போட்டு என்ன செய்ய, திக்ரு செய்யுங்கள் என்பதை நமக்கு நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்துகிறார். திக்ரு செய்வதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வை நெருக்கம் பெறுவதற்கு, அல்லாஹ்வுடைய அந்த முஹப்பத் பெறுவதற்கு அல்லாஹ் என்ன செய்யலாம் கேட்கிறான். என்னால யார் வந்தா வட்டி ஒரு ஜான் நாம் அல்லாஹ்விடத்துல நெருங்குகின்ற பொழுது, ஒரு முழம் நெருங்குகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செய்யலாம்? ரொம்ப நெருக்கமா ஒரு வட்டை சொல்லுவாங்க, அந்த ஒரு வட்டை அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக அல்லாஹ் ரஹ்மான் அவன் கேட்கிறான். அல்லாஹ் யாராவது என்னிடத்திலே நாட்டங்களையும் தேட்டங்களையும் கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா? அவர்களுடைய நாட்டங்களையும் தேட்டங்களையும் நான் நிறைவேற்றிக் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் கேட்கிறான். யாராவது மன்னிப்பு கோரக்கூடியவர்கள் யாரும் இருக்கிறார்களா? அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன். ரஹீம், மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ். அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அதிகமான முறையிலே நாம் என்ன செய்யணும்? திக்ர் செய்யணும். திக்ர் செய்வதன் மூலமாக நம்மளுடைய மனசு என்ன செய்யுது? நம்மளுடைய இதயம் சுத்தப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு மனுஷனும் பாவம் செய்யக்கூடியவரா, ஒவ்வொரு பாவம் செய்ய செய்ய நம்மளுடைய இதயத்துல என்ன செய்யுது? ஒரு கருப்பு புள்ளி விடுமா, ஒரு கருப்பு புள்ளி, ஒரு கெட்ட வார்த்தைகள் பேச பேச என்ன செய்யுது? இதயத்தில ஒரு கருப்பு புள்ளி விடுவது. அதிகமான முறையில பாவங்கள் செய்ய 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 நம்மளுடைய இதயம் கருமை நிறைந்ததாக போகிறது. அப்ப உள்ள என்ன செய்யும்? சைத்தான் உள்ள ஃபுல்லா போட்டுதான். சைத்தானுடைய அட்டூழியங்களை அவனுடைய சேட்டைகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது இந்த கலிமா அல்லாஹ்வை திக்ரு செய்வதன் மூலமாக, அல்லாஹ்வுடைய பெயர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதன் மூலமாக, அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதன் மூலமாக நம்முடைய நாம் எவ்வளவு பாவம் செஞ்சிருப்போம், அவ்வளவு பாவங்களுக்கும் பரிகாரமாக நம்மளுடைய தொழுகையும் நம்மளுடைய திக்ரும் அதை அழித்து விரட்டி விடுகிறது. சைத்தான் உள்ள பூந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பான். மனசுல போட்டு ஊசலாட்டத்தை கொடுக்கிறது. நிறைய ஊசலாட்டம் செய்வான் சைத்தான். நல்ல விஷயங்களை செய்வதற்கு மனசுல போட்டுடுவான். ஒரு ஆளு ஒரு அஜயத்துக்கு மாச சந்தா ஒரு 5000 ரூபாய் கொடுக்கணுங்க அப்படின்னு மனசுல ஒரு செல்வந்தருக்கு போட்டாக்கா சைத்தான் வந்து என்ன செய்வான்? அவனுடைய மனசுல போய் ஊசலாட்டத்தை போடுவான். அவர் கொடுக்கறதுனா உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு 10-20 கோழி வாங்கி விடுங்க, அது முட்டை விட்டு நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு மனசுல போடக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு இருக்குது சைத்தானுக்கு. வசுவாசம் சொல்லுவாங்க. சைத்தானுடைய ஊசலாட்டம். சைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு மிகவும் வலிமை வாய்ந்தவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். பெரிய வரலாறு அது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்தான். அவர்களுக்கு ஆயுதமாக இருந்தது அல்லாஹ்வுடைய திக்ரும் ஃபிக்ரும் தான். அதனால சைத்தான் உங்களுக்கு கல்புல மட்டும் நுழைய முடியல. அல்லாஹ் துஆ செஞ்சான், யா அல்லாஹ், என்னுடைய உடலில் உள்ள எல்லா பொருட்கள் எல்லாம் எல்லா விஷயங்களும் புகுந்து விளையாண்டுட்டு இருக்கிறான், ஒன்றை நினைவுபடுத்துவதற்காக எனக்கு கல்வை மட்டும் என்ன செய்யும், இதயத்தை மட்டும் நீ காப்பாற்றி விடுன்னு சொன்னாங்க. அதனால இதயம் மட்டும் உள்ள போக முடியல. அல்லாஹ்வுடைய திக்ரு, அல்லாஹ்வுடைய ஃபிக்ரு, அல்லாஹ்வுடைய துஆ செய்தது. இதன் மூலமா அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கஷ்டத்தை கொடுத்தாலும் இறுதியாக அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார். வரலாற்று நிகழ்வுகள் நம்மளுக்கு சான்றாக இருக்கிறது. உலகத்திலே எண்ணற்ற நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதனைகளை அதிகமான வேதனையை அனுபவித்தவர்கள் என்று சொன்னால் அது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே சார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒய்ஃபு ரொம்ப தங்கமானவங்க. மனைவின்னா அப்படிதான் இருக்கிறேன். கடைசி நேரத்துல ஒண்ணுமே சம்பாத்தியம் ஒண்ணுமே இல்லை. அவர்கள் வீட்டு வேலையெல்லாம் போய் செஞ்சு உணவு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய வசதியாக இருந்தாங்க. பெரிய வரலாறு பேசினாக்க 2 மணி நேரம் பேசணும். அன்புக்குரியவர்களே, ஏன் கூறுகிறேன் சொன்னால் அல்லாஹ்வுடைய திக்ரும் அவர்களுடைய அந்த ஃபிக்ரும் தான் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது. சைத்தானை அழித்து உரட்டக்கூடிய ஒரு ஆயுதம் என்று சொன்னால் அது கலிமாவாக தான் இருக்கும். அல்லாஹ்வை திக்ரு செய்வதன் மூலமாக தான் அனைத்து விஷயங்களையும் அனைத்து நாட்டங்களையும் தேட்டங்களையும் நிறைவேற்றுவதில் அந்த திக்ருக்கு மகிமை இருக்கிறது.
அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவிக்கு வேலை பார்க்க போகும்போது கூட சில பேர் வேலை கொடுக்கவே இல்லை. எதுக்கு தெரியுமா? நீ அந்த அவங்க மரம் ஜலம் அந்த வாழைகள் இவைகளெல்லாம் சுத்தப்படுத்தி வரலாம், கை ரொம்ப அசிங்கமான கையே, அதனால உனக்கு வேலை இல்லைன்னு சில பேர் துரத்து விட்டாங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அவர்களுடைய மனைவி உறுதுணையாக இருந்தார்கள். இது நமக்கு படிப்பினை ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த இந்த திக்ருகளையும் அவர்கள் காட்டி தந்த அந்த வழிமுறையை நாம் பார்க்கணும். நல்லா குர்ஆன்ல சொல்றாங்க, வஅகீமு ஸலாத்த லிதிக்ரி. அதிகமான இடத்துல அப்படிதான் சொல்றான். வஅகீமு ஸலாத்த லிதிக்ரிங்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள், திக்ரு செய்யுங்க. தொழுகையை நிலைநாட்டுங்க, அடுத்தது என்ன செய்யுங்க? திக்ரு செய்யுங்க. தொழுகை முடிஞ்சவன இவர் வந்து ஹனபி இமாமும் அல்லது ஷாஃபி இமாமும் பின்பற்றவங்க, ஹம்பல் இமாம் பின்பற்றக்கூடியவர்கள், மாலிக் இமாம் பின்பற்றவங்கன்னு சொல்லி சில பேர் என்ன சொல்றாங்க, செய்யறாங்க. திக்ரு எதுவும் செய்யாம சாரசாயா இருந்துச்சு ஓடிட்டாங்க. குர்ஆன்ல சொல்றான் அல்லாஹ். என்ன சொன்னா, எப்படி சொல்றான்? வஅகீமு ஸலாத்துன்னு சொல்றான். தொழுகை நிலைநாட்டுங்க, திக்ரி. தொழுகை பின்னால தொழுகை உடனே என்ன செய்யுங்க? திக்ரையும் செய்யுங்க. அதனாலதான் நம்ம வந்து என்ன செய்யணும்? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ன செய்யணும்? திக்ருகளை செய்யணும். அப்புறம் இந்த திக்ரு செய்வதை சிலர் என்ன செய்யறாங்க, அது உதாசீனப்படுத்திட்டு போறாங்க. எல்லாமே குர்ஆன்ல சொல்லப்பட்டதுதான். குர்ஆன்ல சொல்லாம ஹதீசுகள்ல சொல்லாம யாரும் பேச மாட்டாங்க. குர்ஆன்ல உள்ளதெல்லாம் பேச போறாங்க மக்கள். மக்களுக்கு போதனை செய்யறது ஒண்ணு குர்ஆன்ல உள்ளதா இருக்கும், அல்லது ஹதீஸ்ல உள்ளதா இருக்கும், அல்லது பெரியோர்களுடைய நசீகத்தா இருக்கு. நசீகத் கேட்கக்கூடாதா? நல்ல விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள் நமக்கு இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்ஸத்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு பெரிய வரலாறு இருக்குது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யமன் நாட்டுக்கு போனாங்க, தளபதியாக போனாங்க. தளபதியாக போகின்ற பொழுது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க முஆதிடத்திலே, முஆதே, நீ தளபதியா போறா, அப்ப அந்த நாட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு சட்டங்கள் கேட்கிறாங்க, அப்ப எதை வச்சு நீ சொல்லுவா தீர்ப்பு, எதை வச்சு மக்களுக்கு போதனை செய்வான்னு கேட்டாங்க நபிகள் நாயகம். அப்ப குர்ஆனை வச்சு நான் என்ன செய்வேன், போதனை செய்வேன்னு சொன்னாங்க. குர்ஆன் இல்ல, குர்ஆன்ல இல்லைன்னாக்கா உங்களுடைய ஒரு மொழி ஹதீஸை வச்சு சொல்லுவார், ஹதீஸ்ல இல்லைன்னாக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்டார், ஹதீஸ்ல இல்லைன்னா என்ன பண்ணுவா? அப்போ முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், என்னுடைய சுய அறிவை கொண்டு மக்களுக்கு என்ன செய்வேன், போதனை செய்வேன் என்று சொன்னார். அப்படி என்றால் உண்மை சொன்னேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமோதித்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில தான் சில விஷயங்கள் ஹதீஸ்களிலேயோ குர்ஆனிலேயோ இல்லை என்றால், குர்ஆன் ஹதீஸ்ல கார் ஓட்டுவதை பற்றியோ கார் செய்வதை பற்றி, பேன் ஓட்டுறது ஏன் நீங்கள் நபிகள் நாயகம் காலத்துல லைட் கிடையாது, அதே மாதிரி ஒரு வாகனம் கிடையாது. அப்ப அது இல்லாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓட்டாத காரணம் எப்ப ஓட்டாத கேள்வி வந்தா இல்லை. அப்ப நல்ல விஷயங்கள், நமக்கு தேவையான விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்வதற்கு இஜ்மா கியாஸ் என்று சொல்றோம். நம்மளுடைய அறிவு நல்லது, நல்லதா நல்ல விஷயங்கள், நல்ல விஷயங்களுக்கு ஆதாரம் தேடவில்லை, தேவை. நல்ல விஷயங்களுக்கு நம்ம எதுக்கு ஆதாரம் கேட்கணும்? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஹதீஸ்கள்ல இல்லையே, குர்ஆன்ல இல்லையே. சில நேரங்கள்ல குர்ஆன் அல்லாஹ் தஆலா மூடலாக சொல்லுவான் சில விஷயங்களை. அல்லாஹ் தஆலா சில விஷயங்களை மக்கள் படிப்பினை ஊட்டுவதற்காக சில விஷயங்களை மூடலாக அல்லாஹ் சொல்லுவான். நம்ம வலிக்குங்க. அதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கத்தையாளர்கள் பல விளக்கங்கள் சொல்வார். எப்போதுமே மனுஷன் நன்றி கெட்டவன் தான். மனுஷன் எப்போதுமே நன்றி கெட்டவன் தான். ஒரு தடவை வரலாறு நம்ம ஞாபகத்துக்கு வருது. ஒரு மனுஷன் என்ன செஞ்சா, ஒரு மனுஷனை வந்து புலி துரத்திக்கிட்டே இருந்துச்சு. புலி புலி ஓடுனா ஒரு பக்கத்துல குளம், குளத்துக்கு பக்கத்துல ஒரு மரம் இருக்கிற, பட்டுன்னு மரத்துல ஏறிட்டான். புலிக்கு வந்து ஏற முடியாது, மரத்துல பட்டுன்னு ஏற முடியாது. அப்போ அதுல குரங்கு இருக்குது மேலே இந்த மரத்துல. அப்போ குரங்கிட்ட வந்து சொல்லுச்சு, இந்த புலி சொன்னது, அந்த மனுஷனை தள்ளி விடு, அவனை வந்து நான் வந்து என்ன செய்யணும், சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், மனுஷன் தள்ளிவிட மாட்டேன், என்னை நாடி வந்து விட்டான மனுஷன். அப்போ இவன் நன்றி கேட்டவன் அந்த மனுஷன். மனுஷன் வந்து புலி சொல்லுது, உன்னை நான் சாப்பிட மாட்டேன், இந்த குரங்கை வந்து தள்ளி விட்டுரு, குரங்கை தள்ளி விட்டுட்டாக்கா நான் குரங்கை சாப்பிட்டு போயிடுவேன், உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. உடனே என்ன செஞ்சா, மனுஷன் நன்றி கேட்டவன் தானே, உடனே குரங்கை என்ன செஞ்சா தள்ளி விட்டுட்டான். குரங்கிட்ட வந்து புலி சொல்லுது, பாத்தியா மனுஷன் நம்ம எவ்வளவு நன்றி கேட்டவன், உடனே தள்ளி விட்டுட்டான் பாரு மனுஷன். உடனே இப்ப தள்ளி விட்டுட்டான், இப்ப நான் உன்னை சாப்பிட மாட்டேன், நீ என்ன செய்ய தெரியுமா, இப்பொழுது நீ மரத்துல ஏறி மனுஷனை போய் தள்ளி விட்டுரு, மனுஷனை நீ தள்ளி விட்டு நான் அவனை சாப்பிட்டு போயிட்டேன். அப்போ குரங்கு சொல்லிட்டான், நானா அப்படின்னா என்னுடைய பண்பாடு அப்படி கிடையாது. என்னை வந்து எவ்வளவு பெரிய எனக்கு வந்து நோவினை செஞ்சாலும் எனக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்தாங்க, நான் அப்படின்னா அந்த மனுஷனை தள்ளிவிட மாட்டேன் அப்படின்ட்டு குரங்கு வந்து என்ன செஞ்சு அந்த புலிகத்துல சொல்லிச்சு. அப்ப பாருங்க, மனுஷனுடைய கோணங்கள், அவனுடைய கருப்பு சுத்தம் இல்லை. நீ போனா போ, மோத்தா போனா போ, உன்னை சாப்பிட்டு போகணும்னு நினைக்கக்கூடியவன மனுஷன் நன்றி கெட்டவன். இருந்தாலும் அவன் நன்றி கெட்டவனாக இருந்தாலும் குரங்கு வந்து தன்னுடைய தன்மானத்தை விட்டுக் கொடுக்காமல் அந்த புலியிடத்திலே அந்த மனுஷனை காப்பாற்றுன்னு சொன்னா எந்த அளவுக்கு ஒரு மிருகத்தினுடைய அந்த குணநலம் கூட மனுஷனுக்கு இல்லையே என்று சில அறிஞர்கள் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, இப்படிதான் மனுஷன் பழசையெல்லாம் மறந்துடுவான். எப்போதுமே ஒரு மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுவான். அஜர்த்தே விவாதம் செய்யுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, நல்லா ஓதி சூரத்தில் பக்கரா ஓதி ஊதுங்க, எனக்கு வந்து வீட்டுல நல்லா பரக்கத்து ஏற்படணும், ஓதி ஊதி நல்லா பரக்கத்தா வந்த பிறகு அஜர்த்து சலாம் சொல்ல கூட வலைக்கும் சலாம் சொல்ல மாட்டாங்க. அப்படி உள்ள சமுதாய மக்கள் எல்லோரும் சொல்லவில்லை, சில மக்கள் இருக்கத்தான் செய்கிறார். அன்புக்குரியவர்களே, அறிஞர்கள் உலமாக்கள் அதிகமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் நசீகத் செய்வதுதான், மக்களுக்கு போதனை செய்வது. எப்படின்னா நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை நினைவு கூறுங்க. அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாக உங்களுக்கு எல்லா கஷ்டங்களும் நஷ்டங்களும் அடியோடு என்ன செய்யப்படும், முறியடிக்கப்படும். சைத்தானுடைய தூண்டுதல் தானே. அல்லாஹ்வுடைய பேச்சே எடுக்காமல் இருக்கிறது சைத்தானுக்கு பிடிக்கிறமானது. அல்லாஹ் திக்ரு செய்வது அவனுக்கு பிடிக்காது, தொழுவது பிடிக்காது, நோம்பு பிடிக்கிறது பிடிக்காது, ஜக்காத் கொடுக்கிறது பிடிக்காது, நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியவர்களை தடுக்கக்கூடிய ஆற்றல்களை அவன் இருப்பான். அதே எண்ணத்தில் இருப்பான் சைத்தான். நல்ல விஷயங்களை ஒரு மனுஷன் பள்ளிவாசலுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுக்க போறாரு, எதுக்காக? ஒரு பேட்டரி வாங்கி வைக்கிறதுக்காக அப்படி கொடுக்குறாருன்னா சைத்தான் அவனுடைய மனசுல கொடுக்கக்கூடியவனுடைய மனசுல போட்டுருவான். அதனால 10 பேர் சொல்ல வந்தாங்க, ஏன் 10 பேர் சொல்ல வந்ததுக்கு நீங்க ஏன் பேட்டரி வாங்கி கொடுக்குறீங்க? அப்படியெல்லாம் சைத்தான் தான் என்ன செய்யறான், மனசுல போடுறது. அதை முறியடிச்சு நீ என்ன நீங்க என்ன செய்யணும், நான் தான் பெருமா ஓதிக்கிங்க, ஓதிட்டு ஊதிட்டு இருந்தாங்க நிர்வாகம் யாருங்க 10,000 கொடுத்து ஒரு பேட்டரி வச்சு. யாருடைய சொல்லையும் நீங்க கேட்காதீங்க. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனுஷனுக்கும் சுய அறிவை கொடுத்திருக்க, அறிவை கொடுத்திருக்கிறான். நம்ம சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலை மனுஷனுக்கு தான் கொடுத்திருக்கான். கேட்பார் பேச்சை கேட்கக்கூடாது. இல்லைங்க, உலக இஸ்லாத்துல அதுவும் அனுமதி இல்லை. ஒரு மனுஷன் வந்து இன்னொரு மனுஷன் தவறு செஞ்சாங்க, அவர் தவறு ஏற்றுக்கூடாது, மன்னிச்சிருங்கன்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதனுடைய குறைய இன்னொரு மனுஷன் மறைத்தால் நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் தஆலா அவனுடைய குறையை மறைப்பான் அப்படின்னு நான் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, ஹதீஸ்கள் ஏராளமான ஹதீஸ்கள் நமக்கு சான்றாக இருக்கிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆட்சி அருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.